தியேட்டரு எல்லாம் குறைஞ்சி போச்சு, எல்லாம் ஓடிடியில் பார்க்க ஆரம்பித்தாலும் கூட இன்னும் அந்த தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறது தான் ஒரு இன்பமான விஷயம். அப்படி ஒரு தியேட்டரில் விஜய் படம், ரஜினி படம்லாம் பெரிய பட்ஜெட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த படம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் கேப் கிடைக்கும்போது ஒரு படத்தை போடுவாங்க. அது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இந்த கூட்டத்தை வந்து வடிவமைக்கும் போதே இளம் படைப்பாளிகளை வைத்து பரிசு பெற்ற படைப்பாளிகளுக்கு விருது கொடுத்தாரு. அதுவே ஒரு மாற்றம். அதே மாதிரி சிற்றுரையாக பேச வந்த என்ன வந்து இறுதியாக ஒரு உரையை பஞ்சாக பேசணுன்றதுக்காக இயற்கையாகவே அமைந்து போயிடுச்சு. பொதுவாக எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்லுவாங்க. ஒருத்தருடைய பார்த்து பேசும்போது அந்த முகம் பாசத்துக்குரியதாகவும் நேசத்துக்குரியதாகவும் குறிப்பாக ஒரு அம்சமாக அமையணுன்னாக்கா அந்த முகத்தில் வந்து புன்னகை இருக்க வேண்டும். அப்படி புன்னகை அம்சப்பிரியா என்று இயற்கையாகவே அமைந்து விட்டது. அவருடைய முகத்தை பார்த்தாலே ஒரு புன்னகை வரவேற்கும். கோபமாக வருகிறவர்கள் கூட அப்படியே அடங்கி போய்விடுவார்கள். அந்த வகையில் அம்சப்பிரியா இந்த இலக்கிய விழாவை முதல் இதழில் தொடங்கி, முதலில் ஒரு கவிஞராக தொடங்கி, அப்புறம் அதை இதழாக ஒரு 25 ஆண்டுகள் நடத்தி, அதை ஒரு அமைப்பாக மாற்றி ஒரு 10 ஆண்டுகள் நடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் ஒரு நாடறிஞ்ச கவிஞர். அவருடைய கவிதைகள் வந்து இணையதளத்திலும் சரி பத்திரிகையிலும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து ஏற்காடு நிறைந்த, எப்போதுமே சென்னையில் மழை பெய்யாது, எல்லா மாவட்டத்திலையும் மழை பெய்யும். கோவை பொள்ளாச்சியில் எப்பவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது பொள்ளாச்சி நெருங்கும் போது எங்களுக்கு வந்து வானம் பொழிந்து ஒரு இனிமையான குளிர்ச்சியான மனநிலையும் உடல்நிலையும் கொடுத்தது. அப்படி இந்த பொள்ளாச்சிக்கு வரும்போது இங்கே பேசுகிற தமிழ் ஒரு இனிமையான அந்த குளிர்ச்சியை தரக்கூடிய, ஏனுங்கன்னு கூட சொல்கிறேன், ஏனுங்க ஏனுங்க அப்படின்னு அல்லே நிறுத்திப்பாங்க. அவ்வளோ ஒரு பணிவு. அப்படிப்பட்ட இந்த பொள்ளாச்சிக்கு வருகை தந்திருக்கிறோம். தமிழுடைய பண்பாடு வணக்கம் சொன்னால் திருப்பி வணக்கம் சொல்கிறது. அந்த வகையில் இறுதியாக ஒரு பட்ஜெட் படம் போயிட்டு அடுத்த ஒரு படத்துக்காக ஒரு போடுற மாதிரி வந்திருக்கனால நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும். அதனால் வணக்கம் சொன்னால் திருப்பி வணக்கம் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் பொள்ளாச்சி, வணக்கம் பொள்ளாச்சி, வணக்கம் பொள்ளாச்சி.
வணக்கம் பொள்ளாச்சி, வணக்கம் பொள்ளாச்சி.
இது ஒரு இணக்கத்துக்காக. அடுத்ததாக ஒரு பயிற்சி என்னன்னு சொன்னால், ஒரு கூட்டத்தில் மேடையில் இருக்கிறவங்க ஒரு மகிழ்ச்சி என்னன்னு சொன்னால் நீங்கள் கை தட்டுறது. அதே மாதிரி நீங்கள் கை தட்டும் போது உங்களுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இதே நம்ம வெளியில் போய் கை தட்டணும்னு வச்சுங்களேன், எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, என்ன இவருக்கு ஒரு மாதிரியான்ட்டு. ஆனால் இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து கை தட்டும் போது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அது வந்து இது அக்கு பஞ்சர். எல்லா கூட்டத்திலும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நல்லா இப்படி தட்ட வேண்டும். அதனால் கடைசியாக வந்து என்னை காப்பாற்றுவீங்கன்ற நம்பிக்கையில் நான் உங்களை ரொம்ப நம்பி இருக்கிறேன்.
நான் வந்து ஒரு முழுநேர பத்திரிகையாளர், 25 ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன். நக்கீரனில் வந்து நானும் பாலஜோதி எல்லாம் ஒன்றா வேலை பார்த்தேன். நக்கீர குழுமத்தில் அங்கே ஒரு 5 ஆண்டுகள் பணியாற்றினேன். அடுத்ததாக கல்கியில் வந்து ஒரு 10 ஆண்டுகள் அமிர்தம் சூர்யா அவர்களுடைய தலைமையில் உதவி ஆசிரியராக பணியாற்றினேன். அடுத்ததாக ராணி பத்திரிகையில் தினத்தந்தி குரூப்லேருந்து வர்ற ராணி பத்திரிகையில் 2 ஆண்டுகள் பணியாற்றினேன். அடுத்ததாக தற்போது வந்து பள்ளி கல்வித்துறை நடத்தும் கனவு ஆசிரியர், தேன்சிட்டு, ஊஞ்சல் ஆகிய பத்திரிகையில் இணை ஆசிரியராக பணியாற்றுறேன். இங்கே நிறைய பேர் ஆசிரியர்களாக இருக்கிறீங்க, மகிழ்ச்சியான விஷயம். இங்கே ஒரு ஆசிரியர் கூட பயங்கரமாக முழங்கினார். அவர் பேச்சிலே ஆசிரியர் என்பது எப்படி தெரியும்னா கேள்வி கேட்டு கேட்டு பதில் சொன்னார். அதனால் ஆசிரியர் என்பதை பரிசு பெற்ற உண்மையான ஆசிரியர். என்னுடைய நூல் நிவேதிதா பதிப்பகத்தில் 3 நூல் வந்திருக்கிறது. கிழக்கு பதிப்பகத்தில் 2 நூல் வந்திருக்கிறது. தற்போது சிறார் பத்திரிகையில் வேலை பார்க்குறதுனால சிறார்களுக்காக திருக்குறள் கதைகள் 44 திருக்குறள் தேர்ந்தெடுத்து கதைகள் எழுதி அது நூலாக இன்னும் ஒரு 2 மாதத்தில் வந்துவிடும். நான் பொதுவாக கொஞ்சம் ஒதுங்கி நிற்பவன். நடக்கிறது நடக்கட்டும், நான் வந்து ஒரு ஃபாலோயர் தான், பார்த்து கொண்டே இருப்பவன். என்னை கல்கியில் பணியாற்றிய காலத்திலிருந்து கல்கியோடு என்னை கைப்பிடித்து அழைத்து வந்தவர் அமிர்தம் சூர்யா அவர்கள். ஒவ்வொரு மீட்டிங்கை கூட்டிகிட்டு வராரு. அங்கே இலக்கிய ஜெயமோகன் அது மாதிரி பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்துவார். இவர் தான். அப்போ கூட நான் ஓரமாக தான் நிற்பேன். என்னுடைய முகம் வந்து அம்சப்பிரியா மாதிரி ஒரு புன்னகையான முகம் கிடையாது. அதனால் மறந்துடுவாங்க. மறுபடியும் அவர் வந்து இது மாதிரி இலக்கிய கூட்டங்களுக்கெல்லாம் என்ன அழைத்து வந்து கொண்டிருப்பார். என்னோடு சென்னையிலிருந்து வந்து கொண்டிருப்போது என்னோடு வந்த சிறந்த ஓவியர், சிறந்த எழுத்தாளர் ஜெயந்தன் என்கிற காத்திரமான படைப்பாளியினுடைய மகன், அவருடைய வாரிசு, இலக்கிய வாரிசாகவும் இன்று பரிமணித்து கொண்டிருக்கிற சீராளன் அவர்களுக்கு முதற்கண் நன்றி. அடுத்ததாக முனைவர் பாஸ்கரன், மனிதம் அறக்கட்டளை முனைவர் பாஸ்கர், அப்புறம் கல்கியில் எங்களோடு பணியாற்ற ஜெயக்குமார் அவர்கள், நண்பர், இனிய நண்பர் மச்சான் ரமேஷ் அவர்கள், மற்றும் சில பேர் எழுதுவது பரிசுக்குரியதாக அமையும். ஆனால் எழுதுவதெல்லாம் பரிசுக்கு அமையக்கூடிய பாலஜோதி, என்னுடன் நக்கீரன் குழுமத்தில் பணியாற்ற பாலஜோதி அவர்கள் ஆகியோருக்கு என்னுடைய நன்றி. ஒவ்வொருவரும் எழுதக்கூடிய, எழுதாதவர்கள் கூட ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள நடந்த சம்பவங்களை தொகுத்து ஒரு நூலாக எழுத முடியும். இப்போ சொன்னார் இல்லையா, ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில கவிதையாக எழுதணும்னு. கவிதை வராதவர்கள் எதுவாக இருந்தாலும் பத்தி பத்தியாக எழுதி கூட ஒரு புத்தகமாக எழுத முடியும். அதனால் அனைவரும் எழுதுவது வந்து பழக்கமாக வச்சுக்கணும். ஏன்னா எழுதுறது உங்களுக்கான மகிழ்ச்சி மட்டும் இல்லை, தமிழுக்கான ஒரு இலக்கிய வளர்ச்சி.
பெரிதாக எழுதக்கூடிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாமே எழுதி எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக உரைநடைக்கு போயிடுவாங்க கவிதையிலிருந்து. ஏன்னா அவங்க கருத்தை வேகமாக சொல்லியாக வேண்டும். கவிதையில் வந்து சொற்சிக்கனத்தோடு எழுத வேண்டும், சொல்லுவது புனைவோடு எழுத வேண்டும், அது ஒரு அழகியல் வேண்டும். அது வந்து ஒரு தேர்ந்த எழுத்தாளர்கள் எழுத எழுத அந்த கவிதையிலேருந்து வள்ளலார்லேருந்து பாரதியார்ல எல்லாருமே வந்து உரைநடைக்கு போயிடுவார்கள். அப்போ பெரிய ஆட்கள்லாம் அப்படி போகும்போது எப்படி இந்த தமிழ் இலக்கியம் புதிய சொற்களோட புதிய புனைவோடு வர முடியும்? அப்போது புதிய எழுத்தாளர்கள் வருக வேண்டும். அது வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். அப்படி ஒரு சிறந்த ஒரு பயிற்சியை தான் இந்த புன்னகை இலக்கிய அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதை வந்து பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். சென்னையில் வந்து பகுதிக்கு பகுதி தடுக்கி விழுந்தாலே இலக்கியவாதிகள் இருக்கிறார்கள், இலக்கிய அமைப்புகள் நிறைய இருக்கிறது, இலக்கிய பரிசுகள் வழங்குகிறார்கள். ஆனால் இவ்வளவு தொலைவில் இருந்து பொள்ளாச்சியில் இருந்து ஒரு 10 ஆண்டுகளாக இந்த இலக்கிய அமைப்பு நடத்தி விருது கொடுத்து இங்கிருந்து ஒரு எழுத்து கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் பயிற்சி பட்டறையாக உருவாக்கி மிகப்பெரிய ஒரு சாகித்ய அகாடமி வரை அவர்கள் நகர்த்தி செல்லக்கூடிய ஒரு பயிற்சி அமைப்பாக இந்த புன்னகை அமைப்பு இருக்கிறது. அது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். எழுத வருபவர்கள் தன் சொந்த அனுபவங்களை முதல்ல எழுத வேண்டும். ஏதோ பார்த்தது இல்லது கற்பனையாக எழுதுவது வந்து அவ்வளோ ஒரு நெருக்கமானதாக இருக்காது. எழுத வருபவர்கள் தன்னுடைய சொந்த அனுபவத்தை எழுத வேண்டும். இப்போ ஒரு டெக்னீஷியன் எழுதணும். அதுக்கு முன்னால் வந்து எழுதக்கூடியவர்கள் வந்து ஆல் சப்ஜெக்ட் ஆஃப் மாஸ்டர் சொல்லிட்டு எழுத தெரிஞ்சவர்கள் மட்டுமே எழுதுவார்கள். சுருக்கமாக முடித்து விடுகிறேன், ஏனென்றால் இறுதி உரை. எழுத தெரிஞ்சவர்கள் வந்து எல்லா சப்ஜெக்டும் எழுதுவாங்க. இப்போ மருத்துவம் எழுதுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே டெக்னீஷியன் வந்துட்டார்கள். அதனால் எழுத வருகிறவர்கள் நமக்கான சொந்த அனுபவங்களை எழுத பழக வேண்டும். அதுதான் வந்து ஒரு நெருக்கமாக இருக்கும். நீங்கள் கற்பனையாக எழுதக்கூடாது அப்படின்றதுக்காக பரிசு போட்டி இப்போ அறிவித்து எழுதுகிறார்கள். இந்த பரிசு போட்டியில் கலந்து கொண்ட பாரதியார் அவர்கள் இந்த பரிசு போட்டியில் கலந்துருக்கிறார்கள். அவருக்கு வந்து கலந்து கொண்ட திருநெல்வேலியில் நடந்த பாராட்டு விழாவில் ஒரு போட்டியில் வந்து அவரும் மாதவையா என்பவரும் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் மாதவையாவுக்கு முதல் பரிசு கிடைத்து விடுகிறது. பாரதியாருக்கு வந்து 20வது பரிசு கிடைக்கிறது, இரண்டாவது பரிசு. அது வந்து செந்தமிழ் நாடு எனும் போதினிலே. ஆனால் அவர் வந்து எப்படி நகர்ந்து ஒரு பெரிய மகா கவியாக உயர்ந்தார்? அந்த பரிசு கொடுத்து பாராட்டுவதால் தான். இப்பொழுது கலைமகள் இதழில் ஒரு பரிசு போட்டி வைத்தார்கள். அந்த போட்டியில் வளரும் எழுத்தாளர்கள் கலந்து கொண்டார்கள். வளர்ந்து ஆயிரக்கணக்கான நாவல்கள் சிறுகதைகள் எழுதியவரும் கலந்து கொண்டார்கள். அதில் வந்து ராஜேஷ்குமார், கோவையை சேர்ந்த ராஜேஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு முதல் பரிசு அவருக்கு வழங்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த பரிசு கொடுத்து ஊக்குவிப்பது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானது.
அந்த ஒரு சிறந்த ஒரு பணியை செய்து கொண்டிருக்கும் பொள்ளாச்சி வாசகர் வட்டம், இலக்கிய வட்டம் மற்றும் புன்னகை இலக்கிய அமைப்பு, இந்த ரெண்டும் வந்து இணைந்து ஆண்டுதோறும் வழங்குகிற இந்த விருது விழா வந்து சிறப்புக்குரியது. இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்ற வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து அப்துல் கலாம் பற்றிய கவிதை வாசித்திட இனியா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ஏற்கனவே பாடல் பாடிய இசைப்பிரியா அவர்கள் தற்பொழுது நினைவு பரிசு பெறுகிறார். அவர்களை தொடர்ந்து கவிதை வாசிக்கப்படும்.